இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். கோயில் என்றாலே சைவர்களுக்கு சிதம்பரம் என்றும் வைஷ்ணவர்களுக்கு ஸ்ரீரங்கம் என்றும் கூறுவார்கள். ஆனால் மக்களை பொறுத்தவரைக்கு பெரிய கோயில் என்றாலே தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை மட்டும்தான் குறிக்கும். இத்தனை பல பெருமைகளுடைய தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை பார்ப்பதற்கு முன்பாக தஞ்சை பிரகதீஸ்வரர் அன்ன நைவேத்தியின் ஆரத்தியை தரிசிக்கலாம் வாருங்கள்.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம் ஹர ஹர சிவ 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 ஹர ஹர.
இந்த ஆலயமானது ஆதிகாலத்தில் ராஜராஜேஸ்வரம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. பின்னர் இந்த பகுதியை மராட்டிய மன்னர்களால் ஆளப்பட்ட காரணத்தினால் அவர்கள் பிரகதீஸ்வரர் என்ற பெயரை சூட்டி இன்றளவும் அந்த பெயரை மக்களால் அழைக்கப்பட்டு வருகின்றனர். மேற்கொண்ட பல அதிசயங்கள் ஆலயத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாக ராஜராஜ சோழன் பல ஆலயங்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டார். அவை காஞ்சி கைலாசநாதர் ஆலயம், தாரகேஸ்வர ஆலயம், சக்கரபாணி ஆலயம் என்று பல ஆலயங்களை முன்மாதிரியாக எடுத்த பின்னர்தான் இவ்வளவு பெரிய அதிசயமான ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டது. அன்பான பக்தர்களே, உலகத்திலேயே தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்ட கட்டப்பட்ட முதல் அதிசயமான ஆலயம் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் என்று எல்லோரும் கூறுகின்றனர். அதற்கு காரணம் தமிழை உலகம் போற்ற வேண்டும், தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும், தமிழ் மொழி எண்ணிக்கையை உலக மக்கள் உணர வேண்டும். அதே போன்று தமிழ் பண்பாடு, கலாச்சாரம் இவைகள் உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்பதற்காக தமிழ் எழுத்துக்களின் எண்ணிக்கையை அடிப்படையாக வைத்து கட்டப்பட்ட இந்த அற்புதமான ஆலயத்தை காணலாம் வாருங்கள்.
கோவிலோட சேர்த்து தமிழ் எழுத்துக்களை கல்வெட்டாவும் அதே தமிழை எண்களாவும் கட்டியிருக்காரு. சிவலிங்கம் 12 அடி, தமிழ் உயிர் எழுத்துக்களும் 12. சிவலிங்க பீடம் 18 அடி.
தமிழ் மெய்யெழுத்துக்களும் 18. கோபுர உயரம் 216 அடி. தமிழ் உயிர்மெய் எழுத்துக்களும் 216. சிவலிங்கத்திற்கும் நந்திக்குமான தூரம் 247 அடி. தமிழ் மொத்த எழுத்துக்களும் 247.
மேற்கொண்ட பல தொழில்நுட்பங்களோடு கொண்ட ஆலயமானது 1006ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இத்தகைய அதிசயமான ஆலயத்தை கட்டுவதற்கு பல குழுக்களை ராஜராஜ சோழன் அமைத்தார். அந்த குழுவில் ராஜராஜ சோழன், குந்தவை பிராட்டி, கருவூர் தேவர் மற்றும் குஞ்சரமல்லன் பெருந்தச்சனும் ஆவார்கள். இந்த குழுவானது இத்தகைய அதிசயமிக்க ஆலயத்தை கட்டுவதற்கு அஸ்திவாரமாக இருந்தார்கள் என்று நாம் கூறலாம். மேற்கொண்ட குழுவானது ஆலயத்தில் 7 வருடத்திற்குள் கட்டி முடிக்கப்பட்டு இன்றும் எல்லா பக்தர்களும் அந்த அதிசயமிக்க ஆலயத்தை வழிபட்டு பலன் பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர்.